வாழ்கின்ற நாட்கள் எல்லாம் வீணாக கழித்து விட்டா, வருத்தங்கள் வேதனைகள் எல்லாம் தாண்டி விட்டா. வாழ்கின்ற நாட்கள் எல்லாம் வீணாக கழித்து விட்டா, வருத்தங்கள் வேதனைகள் எல்லாம் தாங்கி விட்டா. வேதனையில் வாழ்ந்தது போதும், சோதனையை சகித்தது போதும். வேதனையில் வாழ்ந்தது போதும், சோதனையை சகித்தது போதும். வாழ வைக்கும் தேவன் உன்னை அழைக்கின்றார். வந்திடு இயேசு உன்னை நேசிக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கும் நண்பனே, வந்திடு இயேசு உன்னை அழைக்கின்றார். மனிதன் உன்னை கைவிடுவான், இயேசு கைவிடா. மனிதன் உன்னை கைவிடுவான், இயேசு கைவிடா. மனிதன் மனம் மாறிடுவான், இயேசு மாறிடா. மனிதன் மனம் மாறிடுவான், இயேசு மாறிடா, இயேசு மாறிடா.